பிரம்மா தன்னை உயர்வாக நிரூபிக்க துடித்தார். அவர் ஒரு அன்னமாக மாறி தூணின் மேல் பகுதியை தேட பறந்தார். விஷ்ணு அதே ஆர்வத்தில் ஒரு பன்றியாக மாறி கீழே தோண்ட ஆரம்பித்தார். நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் தூண் முடிவில்லாமல் நீண்டிருந்தது. மேல் பகுதியை அடைய முடியாமல் பிரம்மா திரும்பி வந்து பொய் கூறினார். நான் உச்சியை அடைந்தேன். ஆனால் விஷ்ணு நேர்மையாக சொன்னார், நான் அடிவாரத்தை அடைய முடியவில்லை. இந்த ஒளி முடிவில்லாமல் இருக்கிறது. சிவன் தன் வடிவில் தோன்றி தெய்வீகமாய் சிரித்தார். பிரம்மா, உன் பொய் உன் அகந்தையை மட்டுமே காட்டுகிறது. விஷ்ணு, உன் பணிவு உன் ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. இதை நினைவில் கொள். பெருமை என்பது பெருமையாக இருப்பதில் இல்லை, உங்கள் பங்களிப்பை சமநிலையுடன் புரிந்து கொண்டு பணிவுடன் செயல்படுவதில் உள்ளது. இறுதியாக பிரம்மா மற்றும் விஷ்ணு தங்கள் தவறை உணர்ந்து சிவன் முன் தொழுதனர். ஒளி தூண் மறைந்து போனது. ஆனால் அதன் மூலம் ஒரு முக்கியமான பாடம் பிரபஞ்சத்தில் இருந்து சென்றது. அக்கணமும் பணிவும் தெய்வீகத்தின் உண்மையான உட்பொருளாகும்.